மேடம், நாம் இப்போ வரலாற்று ஆய்வு சாரம் வந்திருக்கோம். இந்த பகுதி வந்து ஏற்கனவே நமக்கு இந்த முத்துசாமி கவிராயர் வந்து மலையரன் காடரன் சொல்லியிருக்கார். இங்கே இந்த முதிரை செடி, கொள்ளு செடியெல்லாம் இங்கே இருக்குங்க. நாம் இதை பார்த்த உடனே இந்த முதிரை நிலத்தலைவன் அந்த குமணன் சார்ந்த செய்தி நாங்கள் ஒரு ஐயம் வருது. அது கொஞ்சம் உறுதிப்படுத்தினா பரவாயில்லை.
குமணவள்ளல் வந்து கொங்கு நாட்டின் அரசன் என்ப சொல்வதற்கு நமக்கு நிறைய சங்க பாடல்களோட சான்றுகள் இருக்குது. ஆனால் அது துரதிருஷ்டவசமாக என்னென்னா, குமணன் வந்து நல்லா ஆட்சி செய்ததும் அவர் வள்ளல் தன்மையோட யானை மேலே பரிசுகள் கொடுத்து புலவர்களை சிறப்பிச்சதையும் தான் வாழ்நாள் முழுக்க அவர் எல்லாருக்கும் பரிசுகள் கொடுத்ததையும் பதிவு செய்த பாடல்கள் இருக்கின்றன. குமணனுடைய தம்பி இளங்குமணன் குமணனால் பொருளெல்லாம் தீர்ந்து விடுமே என்று சொல்லி குமணனை நாட்டிலிருந்து காட்டுக்கு அனுப்பியதற்கான பதிவு இருக்கிறது. காட்டிலே உயர்ந்த மலையின் மேலே தனியாக நாடு மற்றும் ஆசைகள் எல்லாம் துறந்து குமணன் ஒரு துறவியாக, சன்னியாசியாக, தற்போது தன்னாசி என்று சொல்லப்படுகிற துறவு கோலத்திலே குமணன் போய் ஒரு குகையிலே வசித்து வந்ததாகவும், புலவர்கள் வந்து பெருஞ்சித்திரனார் அங்கு சென்று குமணனை கண்டதாகவும், தாங்கள் எனக்கு யானை மேலெல்லாம் பரிசளித்தீர்கள், ஆனால் நீங்கள் இந்த நிலையில் இருப்பதைக் கண்டு எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது என்பதை பாடல் பதிவு செய்திருக்கிறது. குமணனோ என் தலைக்கு தம்பி 1000 பொன் தருவதாக பரிசளித்திருக்கிறான், இந்த நிலையில் என்னால் கொடுக்க முடிந்தது என் தலைதான், எடுத்துக்கொள்ளுங்கள் என்று தன்னிடம் இருந்த வாளை கொடுக்கிறான். அந்த வாளை மட்டும் பெற்றுக்கொண்டு புலவர் வந்து இளங்குமணனிடம் சொல்கிறார். இவ்வளவுதான் நம்மிடம் பதிவிருக்கிறது. அதன் பிறகு என்ன நடந்தது, கதையின் முடிவு என்ன, இளங்குமணன் மனம் மாறினானா, குமணனை சென்று அழைத்து வந்தானா, பிறகு அந்த வள்ளல் தன்மை போற்றப்பட்டதா என்பதற்கான சான்றுகள் செவி வழி சான்றுகள், நாட்டுப்புற கதைகள், நம் மக்கள் வழி வழியாக சொல்லி வந்த கதைகளிலே தான் இளங்குமணன் திருந்தியதாகவும் குமணன் மீண்டும் நாட்டிற்கு வந்ததாகவும் வள்ளல் தன்மை தொடர்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு காவியத்தை மிக அழகாக 300க்கும் மேற்பட்ட பாடல்களில் பதிவு செய்தவர் முத்துசாமி கவிராயர். தாங்கள் குறிப்பிட்ட முத்துசாமி கவிராயர். அவருடைய பாடலிலே குமணன் ஆண்ட பகுதியை சொல்கிற பொழுது காடரன் மலையரன் என்று அழகாக சொல்லியிருக்கிறார். நாம் ஏற்கனவே சொல்லியது போல பாடல்களுக்கான இடங்கள் சரியாக பொருந்துகிறதா என்று களப்பணி மேற்கொள்கிற பொழுது தற்போது நாம் தாண்டி வந்த பகுதி காட்டுப்பகுதி, நல்லா அடர்ந்த காட்டுப்பகுதி. அடர்ந்த காட்டுப்பகுதி முடிந்ததும் ஒரு பெரிய சமவெளி. இந்த சமவெளியை தாண்டித்தான் மலை தொடங்குகிறது. கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் தூரம் இந்த சமவெளி பரவ இருக்கிறது என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். அப்படி என்றால் இது குமணவள்ளல் வாழ்ந்த அவர் ஆட்சி செய்த அந்த பகுதியை சேர்ந்தது என்பது. ஏனென்றால் முத்துசாமி கவிராயரும் தான் ஓரிரவில் கற்பனை செய்து எழுதியது அல்ல, தொடர்ந்து கூறப்பட்ட கதை. வள்ளல் தன்மை 7 வள்ளல்களுக்கு பிறகு வள்ளலாக இருப்பது நீ மட்டும்தான் என்று பாடப்பட்ட அந்த திருந்துவேல் குமணன், அந்த குமணனை பற்றிய ஒரு வரலாற்றை தொடர்ந்து நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொண்டு வந்திருக்கிறார்கள். அதைத்தான் முத்துசாமி கவிராயர் பாடலாக எழுதியிருக்கிறார். 100 வருடம் ஆகவில்லை என்றாலும் அதையும் நாம் ஒரு வரலாற்று சான்றாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கிற பொழுது இந்த இடம் மலையரன் காடரன் என்ற வரிகளுக்கு மிகவும் பொருத்தமாக அமைந்துள்ளது என நான் கருதுகிறேன்.